உன் நாவை பொல்லாப்புக்கும் உன் உதடுகளை கபடு வசனிப்புக்கும் விலக்கி காத்துக்கொள். சங்கீதம் முப்பத்தி நாலு பதிமூணு. ஆதி திருச்சபை விசுவாசிகள் சிதறடிக்கப்பட்டவர்களாகவும் எதிர்ப்பினாலும் சிறையிருப்பினாலும் துன்புறுத்துதலுக்கும் உட்படுத்தப்பட்டிருந்தார்கள். ஆனாலும் விசுவாசமாக இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுவதில் உறுதியாக இருந்தார்கள். இக்கால நவீன திருச்சபையோ செழிப்பு, பிரபலம், புகழ்ச்சி ஆகியவற்றிற்கு அடிமைப்பட்ட நிலையில் மனுஷகுமாரன் வரும்போது விசுவாசத்தை காண்பாரோ என்கிற நிலையிலே உள்ளது. பிரியமானவர்களே, நாம் அப்படிப்பட்டவர்களாக இருக்கக்கூடாது. அன்பின் பரலோக தகப்பனே, நித்திய வாசியும் பரிசுத்தருமான கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம். தேவனே, எங்களுடைய நாவை தீமையினின்றும் எங்களுடைய உதடுகள் பொய்களை பேசுவதிலிருந்தும் காப்பாற்றி எங்களுடைய வார்த்தைகளை காக்க எங்களுக்கு கிருபை தாரும். ஆண்டவரே, மாறி வரும் சூழ்நிலைகளுக்கு மத்தியில் உமக்கு உண்மையாக இருக்க இன்று எங்கள் திருச்சபைக்கு உதவி செய்யும். ஆரம்ப கால திருச்சபை வறுமை, சிறைச்சாலைகள் மற்றும் துன்புறுத்துதல்களை எதிர்கொண்ட போதிலும் விசுவாசத்தில் உறுதியாக இருந்ததைப் போல செழிப்பு, புகழ்ச்சி ஆகியவற்றுக்கு அடிமைப்பட்டவர்களாக பிரபலமான ஊழியர்களுக்கே முக்கியத்துவம் என்கிற மாயையில் எங்களுடைய திருச்சபைகள் திசை திருப்பப்படாமல் இருக்க பலன் தாரும். இந்த உலகத்தின் பெருமையை விட உம் நாம மகிமைக்கே நாங்கள் முன்னுரிமை அளிக்க எங்களை அர்ப்பணிக்கிறோம். எங்கள் வார்த்தைகளும் செயல்களும் உம்முடைய அன்பையும் இரக்கத்தையும் பிரதிபலிக்கட்டும். இந்த நாளின் தேவைகளை சந்தியும். உம்முடைய மாறாத கிருபையினால் நிரப்பி வழிநடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.